ஸோ ஃபைனலாக எப்படியோ ஒரு வழியாக வந்து கோட் படத்தை பார்த்தாச்சு. ஸோ இந்த படம் வந்து எப்படியாச்சும் முதல் நாள் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படி பார்த்துடணும்னு சொல்லிட்டு நிறைய இவ்வளோ டிக்கெட்லாம் ட்ரை பண்ணி எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு. ஸோ எப்படியோ சில நல்ல உள்ளங்களால் ஃபஸ்ட் டே, ஆனால் வந்து செகண்ட் ஷோ 2 மணி ஷோக்கு தான் நம்மளால் நமக்கு டிக்கெட் கிடைச்சிது. எப்படியோ வந்து ஒரு நல்ல கடைசியில் வந்து டிக்கெட் கிடைச்சா போதும், எந்த தேட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ மொக்கையான தேட்டராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்குலாம் போயாச்சு. ஸோ வந்து கடைசியில் எப்படியோ ஒரு வழியாக நிம்மதியாக பார்த்தாச்சுரப்பா அப்படின்ற ஃபீல் வந்துச்சு.
உங்களை லீட் பண்ண போற.
ஸோ இப்போ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஜய் படம், தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த படம் பார்க்கும்போது அவருடைய படங்கள்லாம் நம்ம அப்பத்துலேருந்து சரி இப்போ வந்து சரி அவரும் சில இன்டர்வியூஸ் எல்லாமே கூட சொல்லியிருப்பார். ஸோ அவருடைய படங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜாக தான் இருக்கும். பேக்கேஜ் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா அதில் வந்து ஒரு டான்ஸு, காமெடி, ஆக்ஷன், ஸோ அந்த மாதிரி எல்லாமே கலந்து ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய எல்லா அந்த மாதிரி எல்லா படங்களும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த படமும் வந்து இருந்துச்சா அப்படின்னா நிச்சயமாக அதே மாதிரியான ஒரு படமாக தான் இந்த படம் இருந்துச்சு.
He is a goat of sats.
So அதை தாண்டி வெங்கட் பிரபு எப்படி அவர் எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
ஏதாவது பொண்ணோட தொடர்பு இருக்கும்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
Chilli woman.
எல்லாருமே சரி அவங்களுடைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா பிரபுதேவா இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் வந்து பிரசாந்த் சாராக இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய ரோல் வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க.
அதுவும் பேங்காக்குக்கு குடும்பத்தோட போவானா?
ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பீடாக அந்த அப்படியே பக்காவாக அப்படியே ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன அந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருக்கும் படம். ஸோ
நான் அனுபவிச்ச இந்த பெயினை காந்தியும் அனுபவிக்க.
மியூசிக் யுவன் சங்கர் ராஜா வந்து அவர் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, இன்னமும் இறங்கி செஞ்சுருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லன் விஜய், ஸோ அந்த ரெண்டு கேரக்டரு, ஸோ அது ட்ரெய்லரை நம்ம பார்த்த மாதிரி தான் அந்த youngest character villain character okay, அது ஓகே முடிஞ்சது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஐ வந்து பார்த்திங்கன்னா ஸோ புதுசாக இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நம்ம அட்வான்ஸ்டாக போனால் இன்னும் நல்லா இருக்குமோ, பட் இது வந்து ஒரு ஆரம்பம் தான், இதை வச்சு இன்னும் எத்தனையோ படங்கள் வேணால் அந்த மாதிரி வேணால் பண்ணலாம். ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர் வர சீனர்கள் அதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இதை வந்து ஒரு முன்னோடியாக வச்சு இதுக்கப்புறம் நிறைய வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பட் இந்த டைமில் இது பார்க்கும்போது நமக்கு அது டக்குன்னு ஏற்றுக்க முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஸோ இதை வச்சு இன்னமும் அட்வான்ஸ்டாக இன்னமும் நிறைய படங்கள்லாம் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இந்த ஒரு ஐடியா இருக்கும் அப்படின்ற பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கரமாக போயிட்டுருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அப்படியே கொஞ்சம் அப்படியே போகிற மாதிரி இருக்கும், லைட்டாக ஸ்லோவாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் கிட்ட வர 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 பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருந்த அந்த ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்கும். ஸோ அந்த ஸ்லோவாக வர இடத்துல இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் கூஸ் பம்ப் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ
பிரச்சனையை விட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
டிஐ பண்ண அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டராக பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. பட் ஆனால் அதில் அந்த ஒரு டான்ஸ் மூமெண்ட்டு, அந்த க்யூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு விஜய் சார் படம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவருடைய அந்த ஒரு பாட்லியாக இருக்கட்டும், அது எல்லாமே குட்டி குட்டியான மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும் அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் இந்த டிஐ கேரக்டர் அது பண்ண அந்த அந்த இது பண்ணும்போது அதில் வந்து மிஸ் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
You can stop me? You think you can stop me? No one can.
3 surprise இருக்குது. ஸோ அதில் வந்து தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் சார் வராரு அப்படின்றது தெரியும். ஸோ இன்னும் 2 சர்ப்ரைஸ் இருக்குது, அது வந்து நிச்சயமாகவே நல்லாயிருக்கும். பட் அந்த கிளைமேக்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ட்விஸ்ட் அந்த லாஸ்ட்டில் நம்ம எல்லாமே ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டில் நடக்க நடக்க இப்போ கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வரும், அது வந்து நிச்சயமாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து எல்லாருமே ஒரு விஜய் சார் படம் அப்படின்னாலே குடும்பங்கள் கொண்டாடும் படமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து நிச்சயமாக எல்லாரையும் திருப்திப்படுத்தும். ஸோ எல்லாருமே போயிட்டு தியேட்டரில் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.
மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.